சாதாரணமாக அடல்ட்டுனா ஒரு வயது வந்த பிறகு பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க, அறுபது வயசுக்குள்ளே என்ன இருக்காங்கன்னா சாதாரணமாக ஒரு ஐம்பது கிலோ வெயிட்டு, ஐம்பது அறுபது கிலோ எழுபது கிலோ, இப்போ நூறு நூற்றி இருபதுலாம் சாதாரணமாகிடுச்சு. கிலோ கணக்கில் பார்த்தா குவிண்டால் கணக்கில் தான் வெயிட்டு சொல்கிறேன். ஒரு குவிண்டாலும் இருபது கிலோ நூற்றி இருபது கிலோங்கிற மாதிரி. அதனால் நம்ம ஐம்பது கிலோ அறுபது கிலோ சாதாரண வெயிட் உள்ளவங்களுக்கு அஞ்சு லிட்டர்லேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் ரத்தம் உடலில் ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம ஒரு யூனிட்டுக்கு ரத்தம் எடுக்கும்போது முந்நூறு மில்லி தான் அங்கேருந்து எடுக்கிறோம். அஞ்சு மில்லி அஞ்சு லிட்டர் ஓடிட்டு இருக்கிற இடத்துல முந்நூறு மில்லி எடுத்தால் அங்கே என்ன பெரிய குறைபாடு வரப்போகுது? உடனே அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா செல்லுலார் ஃப்ளூயிடுன்னு உடம்புல வெளியில் ரத்த ஓட்டத்துக்கு உள்ளே ரத்த குழாய்களுக்குள்ளே உள்ள ஓடாத அந்த நீர் இருக்கு இல்லையா, அந்த நீரில் உள்ள அந்த பிளாஸ்மா அதெல்லாம் கசிஞ்சு திரும்பவும் இரத்த குழாய்களுக்குள்ளே போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலேயே அந்த வால்யூம் கரெக்ட் ஆயிரும். ஹெச் ஹீமோ ஹீமோகுளோபின் கரெக்டாக தான் எனக்கு மூணு வாரம் நாலு வாரம் ஆகும். அதுக்கு நீங்கள் சாதாரண உணவு சாப்பிட்டு வந்தாலே போதும். கீரை காய்கறிகள் நல்லா சாதாரணமாக சேர்த்துக்கிட்டு வந்தாலே போதும். தேவைப்பட்டால் தான் அயன் சப்ளிமெண்டேஷன் கொடுக்கணும், மற்றபடி தேவையில்லை. கொஞ்சம் பேரிச்சம்பழம், கேப்பை சம்மந்தமான கேப்பை மாவு, கேப்பை தோசை, இது அயன் ரிச் ஃபுட்டு. நல்ல தண்டங்கீரை, கீரை வகைகள் இதில் சேர்த்தாலே போதும். உங்களுக்கு சாதாரணமாக ரத்தம் ஊறி பழைய லெவலுக்கு வர்றதுக்கு ஒரு நாலு வாரத்துல ஆறு வாரம் தான் ஆகும். அஞ்சு லிட்டர் ஓட்டிக்கிறதுல முந்நூறு மில்லி தான் ஒரு யூனிட்டுக்குன்னு எடுக்க போகிறாங்க. அதனால் எப்போ வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். சாதாரண நல்ல ஹெல்த்தாக இருக்கவங்க எப்போ வேணாலும் ஒரு ஒரு யூனிட்டை ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கலாம். கொடுத்துட்டு நீங்களே கொடுத்துட்டு நீங்களே இப்போ கார் ஓட்டிகிட்டே வரலாம். நீங்களே போய் ப்ளீட் பண்ணி அந்த சாம்பிள் அந்த பிளட்டை வாங்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு நீங்களே வரலாம். அவ்வளோதான் அந்த பிளட்டு வாங்க. அது டயர்ட்னஸ்லாம் ஒன்றும் பெருசாக பிரமாதமாக இருக்காது. அதனால் அது பயப்பட வேண்டிய ஒரு சமாச்சாரமே இல்லை. நார்மல் பிபி உள்ளவங்க, சுகர் இருந்தால் கூட அதை கண்ட்ரோலாக உள்ளவங்க எல்லாருமே கொடுக்கலாம்.